கழகத்துடைய பவள விழா ஆண்டில் நிறைவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க முப்பெரும் விழாவில் உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த சிறப்புக்குரிய வாய்ப்பை தந்த கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் முதற்கண் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மாமா அவர்களே, மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மாமா அவர்களே, கழக பொருளாளர் கழக மக்களவை குழு தலைவர் TR Balu மாமா அவர்களே, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் திரு KN Nehru அவர்களே, கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, இந்த முப்பெரும் விழாவிற்கான ஏற்பாட்டை மிகச் சிறப்பாக செய்திருக்கின்ற மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மேயர்கள், நகர்மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, இளைஞரணி உள்ளிட்ட பல்வேறு அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, பத்திரிகை நண்பர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.